அஷ்டம சனி நிலையை முடித்து நவம சனிக்கு செல்ல உள்ளார். இதன் காரணமாக கடந்த சில ஆண்டுகளாக நீங்கள் அனுபவித்த யூயா துயரம், தடைகள், விரோதங்கள், உடல் பிரச்சனைகள், பண நெருக்கடி, மன அழுத்தம் மாம் போன்றவை குறைந்து ஒரு புதிய மாற்றத்திற்கு தயாராகும் காலம் இது. நீண்ட நாட்களாக காத்திருந்த மே பணவரவு நேர்மறை மாற்றங்கள். நீண்ட நாட்களாக காத்திருந்த மே பணவரவு நேர்மறை மாற்றங்கள். நீண்ட நாட்களாக காத்திருந்த மே பணவரவு நேர்மறை மாற்றங்கள். நீண்ட நாட்களாக காத்திருந்த பி பணவரவு நேர்மறை மாற்றங்கள். நீண்ட நாட்களாக காத்திருந்த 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 பணவரவு நேர்மறை மாற்றங்கள் நீன் ஏற்படும். குடும்ப உறவுகளில் இருந்த புரோட்டன் சண்டைகள் குறையும். வேலைக்குத் தேவையான முயற்சிகள் வெற்றி பெறும். மனதுக்குள் இருந்த ஒயிட்டு பயம், சங்கடம் விலகும். உடல் நலம் சிறப்பாக இருக்கும். வீடு, நிலம், வாகனம் வாங்கும் யோகம் வரும். லாறு இன்னும் கவனிக்க வேண்டிய விஷயங்கள். எதிர்பாராத என் பயணம் அதிகரிக்கலாம். சிலர் உங்கள் மீது பொய் பழி கூறலாம். குடும்பத்தினருடன் சிறு மனக்கசப்பு வரலாம். திடீர் செலவுகள் ஏற்படும். சுகநிலை சற்று பாதிக்கப்படலாம். மிதுனம் ராசிக்காரர்கள் எதிர்கொள்ளும் பிரச்சனைகள் என் தீர்வுகள். உங்கள் வாழ்க்கையில் சனி பகவான் விளைவிக்கும் நான்கு முக்கியமான சவால்கள் என் தீர்வுகள். ஒரு எதிரிகள் அதிகரிக்கலாம். வராகி அம்மன் காப்பாள். சிலர் உங்கள் வளர்ச்சியை பொறுக்காமல் தடைகள் உருவாக்கலாம். தொழில் அல்லது வேலை பொழுதில் ஊழல் அண்ட் வஞ்சகம் அதிகரிக்கும். மனதிற்குள் அனாவசியமாக பயம் அண்ட் கவலை ஏற்படும். தீர்வு: வராகி அம்மன் உங்கள் வாழ்க்கையை பாதுகாக்கும் சக்தி மிகுந்த தெய்வம். நீங்கள் ஓம் ஹ்ரீம் க்ளீம் வராகியை நமஹா ஆம் என்ற மந்திரத்தை தினமும் நூற்றி எட்டு முறை ஜபிக்கவும். செவ்வாய்க்கிழமைகளில் அண்ட் வெள்ளிக்கிழமைகளில் வராகி அம்மனுக்கு சிவப்பு மலர்கள் அண்ட் வைத்து பூஜை செய்யுங்கள். தளபதி பூஜை மற்றும் ஒன்பது செவ்வாய்க்கிழமைகள் விரதம் பிடிக்கலாம். வராகி அம்மனை பாலாபிஷேகம் செய்து வழிபட்டால் நல்ல பலன் கிடைக்கும். திடீர் செலவுகள் அதிகரிக்கும். கடன் வாங்க வேண்டிய நிலை உருவாகலாம். தீர்வு: வராகி அம்மனை வெள்ளிக்கிழமை சந்தன அபிஷேகம் செய்து வழிபட்டால் புதிய பரி பண வாய்ப்புகள் ஒன்று உருவாகும். மிதுனம் மகனே, இப்போது முடிவடைகிறது. நீ அடைந்த இழப்புகள் மீண்டும் உன்னிடமே திரும்பும்.
புதிய வேலை வாய்ப்புகள் உன் காலடியில் வந்து சேரும். தொழிலில் இருக்கும் பிரச்சனைகள் ஒழிந்து செழிப்பு பெறுவாய். உனக்கு எதிரானவர்கள் தானாகவே விலகுவர். வாழ்வில் மிகுந்த பேரதிர்ஷ்டம் உன்னுடையது. நீ உற்சாகத்துடன் புத்துணர்ச்சியுடன் வாழ்வாய். கடன் தொல்லை நீங்கி பணக்கஷ்டம் அகலும். சுகநலம் பெறுவாய். உன் குடும்பத்தில் சந்தோஷம் பெருகும். வராகி உனக்கு முழு அருளையும் தருகிறாள். ரெண்டு மிதுனம் ராசிக்காரர்களுக்கு சிறந்த பரிகாரங்கள். ஒன்று வராகி அம்மனை வணங்குங்கள். வாரம் ஒரு முறை ஹவராகி அம்மன் கோவிலுக்கு செல்லுங்கள். ஓம் ஐம்பது முறை கூறுங்கள். இரண்டு சனி பகவானுக்கு வழிபாடு செய்யுங்கள். தாமரை மலர் அல்லது கருப்பு உளுந்து நிவேதனம் செய்யலாம். சனிக்கிழமைகளில் எள்ளியல் தீபம் ஏற்றலாம். கடன் பிரச்சனை தீர்க்க சனிக்கிழமைகளில் கருப்பு நிற ஆடை அணியாமல் இருக்கவும். வராகி அம்மனை மஞ்சள் நிற மலர்களால் அலங்கரிக்கவும். நான்கு ல வாழ்க்கை செழிக்க சிவனை வணங்குங்கள். நவகிரக தோஷம் குறையும். கல்யாணம் தாமதமாக இருப்பவர்களுக்கு வராகி அம்மன் வழிபாடு சிறப்பு பலன் தரும். அய மிதுனம் ராசிக்காரர்களுக்கு முக்கிய ஆலயங்கள்: திருவானைக்காவல் வராகி அம்மன் கோவில், திருநெல்வேலி வராகி அம்மன் ஆலயம், காஞ்சிபுரம் வராகி அம்மன் திருக்கோவில், கும்பகோணம் வராகி அம்மன் ஆலயம். மிதுன ராசிக்காரர்களே, சனி பெயர்ச்சி உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய துறையை உருவாக்கும். சனி பகவான் உங்கள் வாழ்க்கையில் சில பாடங்களை கற்றுத்தந்து ஓ பிறகு பேசாத செல்வம், அடங்காத வெற்றி, செழிப்பு, திடீர் திருப்பங்கள் என பல ஆச்சரியங்களை தரவிருக்கிறார். வராகி அம்மன் அருளால் நீங்கள் விரைவில் உங்கள் வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளப் போகிறீர்கள். அம்மனை வணங்கி நேர்மறையான எண்ணங்களை கொண்டு வாழுங்கள். நல்லவை நிச்சயம் நடக்கும். ஜெயவராகி.